வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி ஐம்பதை காண்போமா? பகவத்கீதை. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச. பகவான் கூறுகிறார், எல்லோருடைய இதயங்களிலும் நான் வீற்றிருக்கிறேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகின்றன. இருவருக்கிடையில் சண்டை நடக்கும் பொழுது உண்மையில் பரமாத்மாவான பரமபுருஷரின் உத்தரவின்படியே சண்டை நடக்கிறது. தேவேந்திரனே, மரத்தாலோ அல்லது மண்ணாலோ செய்யப்பட்ட பொம்மையானது சுதந்திரமாக ஆடவோ அசையவோ முடியாது. அது தன்னை ஆட்டுவிப்பவனையே சார்ந்துள்ளது. அதுபோலவே பரம ஆளுநராகிய பரமபுருஷ பகவானே நம் அனைவரையும் ஆட்டுவிக்கின்றான். அவன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு நாம் ஆடுகிறோம். நாம் எவருமே சுதந்திரமானவர்கள் அல்ல. ஒருவன் மரணமடையும் பொழுது அந்த மரணத்தை அவன் விரும்பாவிட்டாலும் ஆயுள், செல்வம், புகழ் ஆகியவற்றை இழந்தே தீர்வான். அதுபோலவே ஒருவர் வெற்றி அடையும் நேரம் வரும்பொழுது இவற்றையெல்லாம் அவன் பரம புருஷரின் அருளாலேயே பெறுகின்றான். ஒருவன் புகழ்ச்சியிலும் இகழ்ச்சியிலும் வெற்றியிலும் தோல்வியிலும் வாழ்விலும் சாவிலும் சமநிலை உடையவனாக இருக்க வேண்டும். இவற்றின் விளைவுகளால் வரும் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒருவன் எந்தவித உணர்ச்சிக்கும் இடம் தராமல் சரிசமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். விருத்தாசுரன் மிகச் சிறந்தவனாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருந்தான். இந்திரனை கொல்ல தன்னால் ஆன முயற்சியை அவன் மேற்கொண்டான். இந்திரன் மீண்டும் தனது வஜ்ராயுதத்தை கையில் எடுத்தார். அதன் பிறகு கலக்கமோ கபடமோ இன்றி புன்னகை செய்து விருத்தாசுரனிடம் பின்வருமாறு கூறினார். சிறந்த அசுரனே, நீ ஆபத்தான நிலையில் இருந்த பொழுதிலும் பக்தி தொண்டில் உனக்கு பகுத்தறிவும் சகிப்புத்தன்மையும் இருப்பதையும் நீ பரமபுருஷ பகவானின் சிறந்த பக்தன் என்பதையும் என்னால் உணர முடிகிறது. மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. நீ எப்படி அசுரனாக இருந்து இவ்வாறு பக்தி தொண்டில் இருக்கின்றாய்? இவ்வாறு கூறி இந்திரன் ஆச்சரியமடைந்தார். ஸ்ரீ சுகர் கூறினார், இவ்வாறு இந்திரனும் விருத்தாசுரனும் யுத்த களத்தில் கூட பக்தி தொண்டை பற்றி பேசினர். மீண்டும் போரை தொடங்கினர். தனது இரும்பு கதையால் இந்திரனை நோக்கி குறிவைத்தான். இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் விருத்தாசுரனின் மற்றொரு கையையும் துண்டித்தார். இரண்டு கைகளையும் இழந்த விருத்தாசுரன் பார்ப்பதற்கு ஒரு பறக்கும் மலையை போல் காணப்பட்டான். அவன் அதிக தேக பலமும் வசீகர சக்தியும் மிக்கவன். அவனுடைய நாக்கு பெரிய பாம்பை ஒத்திருந்தது. பெரிய இமயமலையே நடந்து வருவது போல நடந்து வந்து பூமியின் மேற்பரப்பை தன் கால்களால் நசுக்கத் துவங்கினான். அவன் இந்திரன் முன் வந்து ஒரு பெரிய மலைப்பாம்பு யானையை விழுங்குவது போல் அவரையும் அவரது வாகனமான ஐராவதத்தையும் விழுங்கினான்.
இந்திரனும் அவனது வாகனமும் விழுங்கப்பட்டது கண்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் பகவானுடைய நாராயண கவச்சத்தால் அரக்கனின் வயிற்றில் இருந்த பொழுதும் இந்திரனுக்கு எதுவும் ஏற்படவில்லை. இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் விருத்தாசுரனின் வயிற்றை பிளந்து கொண்டு வெளியே வந்து வேகமாக அவருடைய தலையை வெட்டி தள்ளினார். வஜ்ராயுதமானது விருத்தாசுரனின் கழுத்தை சுற்றி சுற்றி சுழன்ற போதிலும் அவனுடைய உடலில் இருந்து தலை அறுத்து எடுப்பதற்கு ஓராண்டு காலம் பிடித்தது. அதன் பிறகுதான் அவனுடைய தலை தரையில் விழுந்தது. விருத்தாசுரன் கொல்லப்பட்டதை அறிந்து அனைவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். எனது அன்பான பரீட்சித்து மன்னனே, கீழே விழுந்து கிடந்த விருத்தாசுரனின் உயிரானது அனைத்து தேவர்களும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பகவானை சென்று அடைந்தது. அங்கு சுற்றியிருந்த அனைவரும் அவரவர் இருப்பிடங்களுக்கு திரும்பிச் சென்றனர். ஆனால் பிராமணனான விருத்தாசுரனை கொன்றதால் கலக்கமடைந்த இந்திரன் மட்டும் அங்கிருந்து செல்லவில்லை. அந்த பாவத்தை நீக்கிக் கொள்வதற்காக மானசரோவர் ஏரிக்கு சென்று அங்கே தவம் செய்து பிறகு தன் இருப்பிடத்திற்கு திரும்பினார். பரீட்சித்து மகாராஜன் ஸ்ரீ சுகரிடம், முனிவரே, இந்திரன் வருத்தப்படுவதற்கு காரணம் என்ன? இதை பற்றி நான் அறிய ஆவலாக இருக்கிறேன் என்று கேட்டார். ஒரு அசுரன் கொல்லப்படும் பொழுது அனைத்து தேவர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் இந்திரன் வருத்தப்பட்டான். இந்த காரணத்தை அறிய விரும்பினான். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ சுக உவாச்ச விருத்ர விக்ரம சம்விக்னாஸ் சர்வே தேவா சகர்ஷிபிஹி தத்வதாயார்த்தயன் இந்திரம் நைச்சத் பீதோ பிருஹத்வதாத். ஸ்ரீ சுகர் கூறினார், அனைத்து தேவர்களும் சிறந்த முனிவர்களும் விருத்தாசுரனின் அபரிமிதமான சக்தியினால் துன்பமடைந்த பொழுது இந்திரனிடம் அவனை கொல்லும்படி கூறினார். ஆனால் ஒரு பிராமணனை கொல்ல அஞ்சிய இந்திரன் அவர்களது வேண்டுகோளை மறுத்துவிட்டார். பிறகு எப்படி விருத்தாசுரனை கொல்ல சம்மதித்தார்? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி ஐம்பத்தி ஒன்றில் காண்போமா? நன்றி, வணக்கம்.